Welcome back to Cook with Priya. Cook with Priya சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் என்னோடய லேட்டஸ்ட் நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு வரும். இன்றைக்கி நான்வெஜ் ஸ்பெஷலில் bagara rice and chicken curry தாங்க நான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். இது கண்டிப்பாக நான் பண்ணல, இது வந்து என்னோடய ஃப்ரெண்ட் வந்து எனக்காக பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த ரெசிபி தான் நான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். பகாரா ரைஸ்னால் வேறு எதுவும் இல்லைங்க, நம்ம வந்து வீட்டிலலாம் ஒயிட் புலாவ் செய்வோம் பார்த்தீங்களா, அதுதான் வந்து தெலுங்குல bagara rice அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதோட வந்து இந்த chicken கறியோடு சாப்பிடும்போது செம்மையாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ண வேண்டிய ஒரு ரெசிபி இது. ஸோ முதல்ல chicken curry எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்த்துக்கலாம். 2 கிலோ சிக்கனை 20 மினிட்ஸ்க்கு முன்னாடி நல்லா மேரினேட் பண்ணி வச்சாச்சு. இதில் 1 கப் அளவுக்கு தயிர், மிளகாய்த்தூள், மல்லித்தூள், மஞ்சள் தூள், கரம் மசாலா, லெமன் ஜூஸ், கொஞ்சமாக chicken மசாலா, மிளகுத்தூள், கொஞ்சமாக இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு 20 நிமிஷம் வந்து நல்லா இது வந்து ஊற விட்டுறணும். அடுத்து ஒரு கடாயை ஹீட் பண்ணிவிட்டு அதில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு பிரிஞ்சி இலை, ஏலக்காய், பட்டை, லவங்கம் இது எல்லாத்தையும் வந்து சேர்த்துக்கோங்க. அண்ட் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பை வந்து நல்லா தட்டி இதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது நல்லா வந்து ஃப்ரை ஆகட்டும். சைடில் வந்து பகாரா ரைஸும் ரெடி ஆகிட்டு இருக்குங்க. அதில் வந்துட்டு நான் எப்படி பண்ணுறதுன்றது சிம்பிளாக நான் சொல்லிடுறேன். அதோட ஃபுல் வீடியோ என்கிட்ட இல்லை. ஸோ இப்போ இந்த மசாலா ஐட்டம்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு வெங்காயம், நான் வந்து 3 வெங்காயம் நல்லா பொடியாக நறுக்கி இதோட சேர்த்துக்கிட்டோம். இப்போ இந்த வெங்காயம் வந்து நல்லா வந்துட்டு குக் ஆகணும். அந்த வெங்காயமே அந்த அளவுக்கு இல்லாத மாதிரி இருக்கணும். அந்த அளவுக்கு இதை நல்லா குக் பண்ணணும். பாருங்கள், இங்கே bagara rice வந்துட்டு ரெடி ஆகிட்டுருக்கு. இதில் வந்துட்டு எண்ணெய் ஊற்றிட்டு மசாலா பொருளெல்லாம் சேர்த்து காரத்துக்கு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. 2 வெங்காயத்தை நறுக்கி இதோட சேர்த்துக்கோங்க. இதில் தக்காளி சேர்க்க தேவையில்ல. இஞ்சி பூண்டு பேஸ்ட், கருவேப்பிலை, புதினா, கொத்தமல்லி, அவ்வளோதாங்க. தேவையான அளவுக்கு உப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு தண்ணி வந்து 1க்கு 2 வச்சுக்கோங்க. அந்த தண்ணி கொதிக்கும் போது ஊற வச்ச அரிசியை இதோட நீங்கள் சேர்த்துருங்க. நல்லா வெந்து வந்ததும் வந்து bagara rice ரெடி ஆகிடும். இதை வந்து மூடி வச்சிடுறோம். அடுத்து இந்த chicken கறியில் பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா வெந்ததுக்கு அப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இதோட சேர்த்துக்கோங்க. நல்லா அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் இது நல்லா குக் ஆகட்டும். இந்த chicken கறியில் பார்த்தீங்கன்னா தக்காளி வந்து நம்ம இப்போ சேர்க்க போகிறதில்ல. chicken வந்து ஓரளவுக்கு குக் ஆனதுக்கப்புறம் தான் தக்காளி சேர்க்க போகிறோம். இப்போ மேரினேட் பண்ணி வச்சுருக்க சிக்கனை இதோட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு தண்ணி எதுவுமே ஆட் பண்ணாமல் கொஞ்ச நேரத்துக்கு நல்லா மூடி போட்டு குக் பண்ணுங்கள். அந்த சிக்கன்லேருந்து வர தண்ணியே வந்து போதுமான அளவு.
ஆல்ரெடி நம்ம எல்லா ஸ்பைசஸும் இதில் ஆட் பண்ணிட்டோம். நீங்கள் வந்து டேஸ்ட் பார்த்துட்டு உப்போ இல்லை காரமோ வேணும்னா நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ chicken ஓரளவுக்கு குக் ஆனதுக்கு அப்புறமா இதில் 3 தக்காளி நல்லா பொடியாக நறுக்கினது சேர்த்துக்கலாம். உங்களுக்கு சப்போஸ் தக்காளி நிறையா வேண்டாம் அப்படின்னு தோணுச்சுன்னா நீங்கள் வந்து தக்காளியை குறைச்சிக்கோங்க. இப்போ இதில் வந்து நீங்கள் மூடி வச்சாலே போதும், அந்த தக்காளி நல்லாவே வந்துட்டு வெந்துடும். ஒரு 5 மினிட்ஸ் வந்துட்டு நீங்கள் அப்படியே மூடி வச்சிங்கன்னா தக்காளி வந்து நல்லா குழஞ்சிடும். இதோட ஒரு 4 பச்சை மிளகாயை கீறி போட்டுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ இதை மூடி வச்சிடலாம். தக்காளி நல்லா குக் ஆகட்டும். அடுத்து தக்காளியும் ஓரளவுக்கு குக் ஆனதுக்கப்புறம் புதினா கொத்தமல்லியை கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ தான் அந்த எசன்ஸ்லாம் இறங்கும்ன்ட்டு. இப்போ பாருங்கள், bagara rice ரெடி ஆயிடுச்சு. சாதம் நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. chicken கிரேவியும் வந்து நல்லா குக் ஆயிடுச்சுங்க. நான் இதில் வந்து ஒரு அரை டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்து குக் பண்ணியிருக்கோம். ரொம்ப வந்து குழம்பு மாதிரி இல்லை, அதனால் தண்ணி நிறையா சேர்க்க வேண்டாம். உங்களுக்கு சப்போஸ் குழம்பு மாதிரி வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து தண்ணி எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இது எனக்கு டோட்டலாக வந்து ஒரு 15 மினிட்ஸ் ஆச்சு இந்த chicken குக் ஆகிறதுக்கு. chicken gravy ரெடி ஆயிடுச்சுங்க. பகாரா ரைஸில் கடைசியாக வந்துட்டு இறக்கும்போது நெய்லேயோ இல்லை வந்து பட்டர்லேயோ நீங்கள் வந்து இந்த கேஷ்யூ நட்ஸை நல்லா அதில் பொரித்து மேலே வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, bagara rice with chicken gravy ready ஆயிடுச்சு. இந்த பகாரா ரைஸோட அந்த கொஞ்சம் காரசாரமான chicken கிரேவியை வந்துட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டீங்கன்னா செம்மையாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் உங்கள் வீட்டில் நீங்கள் நான்வெஜ் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி பகாரா ரைஸோடு நீங்கள் வந்துட்டு செஞ்சு பாருங்கள். பகாரா ரைஸ்னால் வேறு எதுவும் இல்லை, அந்த ஒயிட் புலாவ் தான். ஸோ செம்ம காம்பினேஷனாக இருந்தது. நீங்களும் இந்த bagara rice with chicken curry காம்பினேஷனை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் குக் வித் பிரியா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Eat healthy, stay happy.